bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமா என்னுடைய ஆசி bakthi glitz இருக்கக்கூடிய அனைவருடைய இல்லறத்திலும் நல்லறமாக அமைய துணை செய்ய வேண்டும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் சார்ந்த எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு நான் பேசி வந்தாலும் கூட சில முன்னோர்கள் நமக்கு நம் வாழ்வை நல்ல முறையில் நடைபெறுவதற்காக எத்தனையோ விஷயங்களை நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். என்னிடம் அடிக்கடி வருவார்கள். சோழி பிரசனம் பார்க்க வருகின்ற பார்த்தீங்கன்னா சிலர் வந்து கேட்கின்ற கேள்வி வினோதமாக இருந்தாலும் கூட என் அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். என் வீட்டில் ஏதாவது செய்வினை இருக்குமா? செய்வி எந்த குடும்பம் கட படாத பாடுபடுகின்றது சாமி, எனக்கு இவர் செய்வினை செய்திருப்பாரா, இல்லது அவர் செய்திருப்பாரா, சொந்தம் செய்திருக்குமா, இல்லை பிரத்தியார் செய்திருப்பார்களா, இல்லை தொழில் ரீதியாக போட்டியில் எனக்கு செய்வினை பண்ணியிருப்பாங்களா, என் இல்லறத்தில் என் வீட்டில் இந்த மாதிரி செய்வினை தோஷம் இருக்கின்றதா என்றெல்லாம் அவர்கள் கேட்கும் பொழுது ஆயிரம் பரிகாரங்களை எல்லாம் நான் சொல்வதை கேட்டிருக்கின்றாலும் கூட இதுக்காக நீங்கள் வந்து நிறைய பொருள் செலவு பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் செய்வினை இருக்கா இல்லையா, அருமையான ஒரு பரிகாரங்க. என்னுடைய அனுபவம் தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்குறார், போராடி கஷ்டப்பட்டு ஒரு வீடு வாங்கி அந்த வீடு முதன் முதல்ல கட்டி புகுமனை போகிறாங்க. புதுமனை புகு விழா என்ற ஒரு நிகழ்வு நடத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வை நடத்துவார்கள். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பசுவை அது ஒரு கன்றோடு அந்த வீட்டுக்குள் நுழைப்பார்கள். சில வீடுகளில் இப்போ நான் பார்த்துருக்கேன், நிறைய வீடுகளில் புதுமனை புகு விழா நானே நடத்தி இருக்கின்றேன், நானே சென்று கலந்திருக்கின்றேன். சின்ன வயதுலேருந்து இன்றைய காலகட்டம் வரை அந்த ஒரு லட்சியங்க, அந்த ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு புது ஒரு வீடு கட்டி அந்த இல்லறத்தில் அவங்க புகுவதை பார்க்கும் பொழுது அவங்க முகத்தில் தெரிகின்ற அந்த தேஜஸ், அந்த ஒரு ஆனந்தம், சந்தோஷம் ஈடு இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எத்தனையோ பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுவார்கள். ஹோமங்கள் எல்லாம் செய்தாலும் கூட ஒரு நிகழ்வு அதான் ஒரு பசுவையும் கண்ணையும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வீட்டுக்குள் அழைத்து வருவார்கள். சரும்பொழுது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பசுவும் கன்றும் உள்ளே நுழைவதற்கு வரல, வர முடியல, தயங்கியதோ இல்லை அது என்னவோ தெரியல, அவரிடம் திமிரியது. அவர் அந்த பசுவை கொண்டு வந்தவர் எவ்வளவோ முயற்சித்ததும் கூட அந்த பசுவானது கன்றுவானது அந்த வீட்டுக்குள் வரவே இல்லை. என் மனதுக்குள் ஏதோ துணுக்கின்றது, என்ன காரணம்? பசு மகாலட்சுமியுடைய அம்சம் என்று சொல்வார்களே, அது மட்டும் கிடையாது. பசுவுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா தீய சக்தி எங்கெல்லாம் இருக்கின்றதோ அந்த இடத்துல பசு இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் நல்ல முறையில சீரும் சிறப்பா நடக்கும் பொழுது அந்த குடும்பத்துல இந்த பசு அந்த பாத்தீங்கன்னா அது சில வீடுகளில் பாத்தீங்கன்னா அது இறந்து போகலாம், அல்லது அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போகலாம். அந்த குடும்பத்தை பார்த்தீங்கன்னா படிப்படியாக சீர்குலைந்து சின்ன பின்னமாவதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். அதற்கு அடிப்படை காரணம் பசு. சும்மாவா சொன்னாங்க பசுவை தெய்வமாக கோமாதா என்றெல்லாம்? அப்படிப்பட்ட அந்த பசு உங்க வீட்டுல யாராவது ஏதோ ஒரு சூழ்நிலையில செய்வினை இருக்கு, பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, ஏதோ தகடு பதிச்சுட்டாங்க, குடும்பத்துல நிம்மதி இல்லை, அப்படி ஒரு சந்தேகம் எழுமானால் கவலையே பட வேண்டாம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஒரு பசுவையும் கன்றையும் கொண்டு வந்து அதுக்கு கோபூஜை பண்ணி ச மஞ்சள் குங்குமம் சந்தனம் வைத்து அரு வெல்லம் கலந்த அரிசி வாழைப்பழம் வைத்து அந்த பசுவினுடைய கொம்புல புது வஸ்திரம் சாஸ்தி அதுக்கு தூபதீபம் காமிச்சு மனமுருக வழிபட்டு அந்த பசுவை கை அழைத்து கொண்டு அந்த இல்லறத்தை சுத்தி வீட்டுக்குள்ள ஒரு ஒரு மூன்று முறை இரண்டு முறை நடமாட விடுவீர்களானால் அது நல்ல முறையில் நடந்து வந்து அது வருமானால் அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கோமயம் அந்த நடந்து அந்த நிகழ்வு நடக்குமானால் அந்த வீட்டில் எந்த விதமான செய்வினை தோஷங்களோ எந்த விதமான பாதிப்புகளோ இல்லை என்று நாம் உணர்வதற்கான ஒரு எளிய பரிகாரம் இதை நான் செய்து பார்த்திருக்கிறேன். சில வீடுகளில் பொறுத்த வரைக்கும் இந்த பசு அந்த அதான் கோபூஜைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கும் மிக ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா கோபூஜை செய்வார்கள், கஜபூஜை செய்வார்கள், அது அஸ்வம் பூஜை செய்வார்கள். காரணம் ஆலயம், அந்த ஆலயத்திற்கே அப்படி என்றால் இறைவன் இருக்கின்ற ஆலயத்திற்கே அப்படின்னா நம்முடைய இல்லம். கவலைப்படாதீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எளிய பரிகாரம் மட்டுமல்ல, ஆயிரம் ஆண்டுகள் கடந்து இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்வு என்னுடைய அனுபவத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பசுவுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி அங்கு இருக்குமானால் அதை உணர்ந்து காட்டுகின்ற ஒரு தன்மை பசுவுக்கு உண்டு. முயற்சித்து பாருங்கள்.